Purananuru padal. காவிரி அணையும் படப்பை. பாடியவர் கல்லாடனார். பாடப்பட்டோன் அம்பர் கிழான் அருவந்தை. திணை பாடாண். துறை வாழ்த்தியல். வெள்ளி தோன்றப் புள்ளுக்குரல் இயம்ப புலரி விடியல் பகடுபல வாழ்த்தித் தன்கடை தோன்றினும் இலனே பிறன் கடை அகன்கண் தடாரிப் பாடுகேட்டு அருளி வரன்யான் நீங்கல் வேண்டி என் அறை நிலந்தினச் சிதைந்த சிதாஅர் களைந்து வெளியது உடீஇ என் பசிகளைந் தோனே. காவிரி அணையும் தாழ்நீர்ப் படப்பை நெல்விளை கழனி அம்பர் கிழவோன் நல்லருவந்தை வாழியர் புல்லி வேங்கட விறல்வரைப் பட்ட பொங்கல் வானத்து உறையினும் பலவே. பொழுது புலர்ந்தது. புள்ளினங்கள் பானின. புலவர் தடாரிப் பறையை வேறொருவன் வாயிலில் முழக்கிக் கொண்டிருந்தார். அதனைக் கேட்ட ஒருவன் இரக்கம் காட்டி அவரது வறுமை நீங்குவதற்காக அழுக்கால் நீலநிறம் பட்டுக் கிழிந்திருந்த அவர் ஆடையை நீக்கிவிட்டு வெண்ணிறப் புத்தாடை அணிவித்தான். அவன் ஊர் காவிரி பாய்ந்து நெல் விளையும் அம்பர். அருவந்தை அவன் பெயர். புலவர் அவனை வாழ்த்தினார். அவன் நீண்ட நாள் வாழ வேண்டும். புல்லி அரசன் ஆளும் வேங்கட மலையில் பொழியும் மழைத்துளியின் எண்ணிக்கையை விட அதிக நாள் வாழ வேண்டும். அதிகாலையில் புலவர் ஒருவர் வறுமையின் காரணமாக தெருவில் தாளம் இசைத்து யாசகம் பெற்றார். அவரது கந்தல் ஆடையைக் கண்டு இரங்கிய அருவந்தை அவருக்குப் புதிய வெண்ணிற ஆடை அளித்து உதவினார். காவிரி நதிக்கரை அம்பர் ஊரைச் சேர்ந்த அருவந்தையை புலவர் வேங்கட மலையின் மழைத்துளிகள் போல் நீண்ட காலம் வாழ வாழ்த்தினார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.